அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் ஏவலோ பில்லி சூனியம் காற்று கருப்பு இந்த மாதிரி குட்டிச்சாத்தான் இந்த மாதிரி மாந்திரீக அமானுஷ்யமான விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருந்துச்சு அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட துஷ்ட சக்தியுமே என்ன செய்ய முடியாதுன்னா அந்த இடத்துல வந்து இருக்க முடியாது. சரிங்களா? ஏன்னா ஒரு சில எளிமையான பரிகார முறைகளுமே நம்மளுடைய குரு வழியில் வந்த விஷயங்கள் நிறைய இருக்குது. சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்லித்தரப்போகிறேன். சரிங்களா? இதுவும் ரொம்ப எளிமையானது, எல்லாருமே பயன்படுத்தும் வகையில் இருக்கக்கூடிய ஒரு வகையான எளிமையான பரிகாரம். சரிங்களா? இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அமாவாசை நாளில் உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, உங்கள் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்துக்கு முன்னாடி ஒரு மண் அகல் விளக்கில் சுத்தமான பசு நெய் ஊற்றி தீபம் போட்டுட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, உங்கள் பூஜை ரூமில் வடக்கு திசையை பார்த்து நீங்கள் உட்காந்துக்கிறணும். உட்காந்துக்கிட்டு இந்த பூஜைக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னா தேங்காய். அந்த தேங்காய் எப்படி இருக்கணும் அப்படின்னா முத்துன நிலையில் இருக்கக்கூடிய தேங்காய். அதாவது இந்த தேங்காயை ஆட்டி பார்த்தோம்னா தண்ணி இருக்கக்கூடாது. அந்த தண்ணி இல்லாமல் கொஞ்சம் முத்துன நிலையில் இருக்கக்கூடிய அந்த தேங்காயை என்ன செஞ்சுன்னா எடுத்துக்கிட்டு அந்த தேங்காயை கஸ்தூரி மஞ்சள், சரிங்களா, கஸ்தூரி மஞ்சள் வந்து அந்த தேங்காயை முழுவதும் தடவி என்ன செஞ்சிருங்கன்னா உங்களுடைய வலது கையில் வச்சு என்ன செஞ்சிருங்கன்னா, நான் சொ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு வீதம் மொத்தம் பதினோரு நாளைக்கு இந்த மந்திரத்தை உரு கொடுக்கணும். சரிங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் உரு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மந்திரமானது சித்தி பெற ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்புறம் அந்த உரு கொடுத்த அந்த தேங்காயை எந்த வீட்டில் இந்த செய்வனை ஏவல் இந்த மாதிரி துஷ்ட சக்தினால பாதிப்படைஞ்சிருக்கோ அந்த வீட்டு வாசல்ல ஒரு கருப்பு துணியில கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நொடி கூட என்ன செய்யாதுன்னா துஷ்ட சக்திகள்லாம் இருக்க முடியாது. அப்படியே அலறி அடிச்சுட்டு வெளியே ஓடி போயிடும். சரிங்களா? அப்பேற்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகார முறை இது. சரிங்களா? இதை எல்லாருமே பயன்படுத்தி பாருங்க. இதே முறையை வந்து இந்த சில பேர் வந்து இந்த ஏவல்னால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? இந்த பேய் பிசாசு கோளாறுனால பாதிக்கப்பட்டு எதிரிகள்னால இந்த செய்வனை இந்த ஏவல் பிரச்சனையினால ரொம்ப பாதிப்படைஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மந்திரத்தை விபூதியை வலது கையில கொஞ்சம் அள்ளிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு உரு கொடுத்து அந்த விபூதியை ஒரு வெள்ளி தாயத்துக்குள்ள அடைச்சு அந்த தாயத்தை ஒரு கருப்பு கயிறு போட்டு கட்டி யாருக்கு பேய் பிசாசு பிடிச்சிருக்கோ இல்லை யாருக்கு இந்த ஏவல் பிரச்சனையினால பிடிச்சிருக்கோ அந் அவங்களுக்கு இதை க கழுத்தில் கட்டிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன செய்யாதுன்னா ஒரு நொடியோட அந்த தீய சக்தினால உள்ளே இருக்க முடியாது, வெளியே ஓடி போயிடும். சரிங்களா? அப்பேற்பட்ட ரொம்ப பவர்ஃபுல்லான முறை தான் இந்த பரிகார முறை. சரிங்களா? இதை இவங்க தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லாருமே உங்களுடைய வீட்டில் வந்து பண்ணலாம். சரிங்களா? உங்களுடைய பூஜை ரூம்லேயே இதை பண்ணலாம். சரிங்களா? இந்த மாதிரி செய்வன கோளாறுனால ரொம்ப பாதிப்படைஞ்சவங்களாம் இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக இதை பண்ணலாம். சரிங்களா? அதனால் இவங்க தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த பூஜையை என்னைக்கு செய்யணும் அப்படின்னா, பரிகாரத்தை வந்து என்னைக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னா, அமாவாசை அன்னைக்குன்னு இரவு தான் ஆரம்பிக்கணும். இரவு ஆரம்பித்து மொத்தம் பதினோரு நாட்கள் சுத்தபத்தமாக பயபக்தியோடு விரதம் இருந்து தான் அந்த மந்திரத்தை சொல்லணும். ஏனாதான்னு சொன்னால் அந்த மந்திரம் வந்து நம்மளுக்கு வந்து கெடுதல் பலனை கொடுக்கும். சரிங்களா? அதனால் சுத்தபத்தமாக இருந்து தெய்வத்து மேலே நம்பிக்கை வச்சு உங்களுடைய குலதெய்வம் நம்பிச்சு பைரவரை மனசில் நினச்சி இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா எப்பேற்பட்ட துஷ்ட சக்தியுமே கட்டுப்பட்டு போயிடும். சரிங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லான முறை. சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.